இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸ் தான் பேக் பண்ண போகிறோம். டைம் ஆயிடுச்சு. பன்னீர் பட்டர் மசாலாவும் பன்னீர் ஸ்டஃப்டு சப்பாத்தியும் தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட்டர் போட்டிருக்கேன், எண்ணெய் ஊற்றிக்கலாம். இங்கே வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகு, பட்டை, ஒரு சின்ன துண்டு பட்டை, லவங்கப்பூ, 2 ஏலக்காய், முந்திரி, பிரிஞ்சி இலை. இப்போ இதை போட்டு வறுத்துப்போம். இப்போ இதில் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டுலாம் போட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டு இருக்கு. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, மிளகு, அப்புறம் ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, அப்புறம் பிரிஞ்சி இலை, இதெல்லாம் வதங்கிட்டு இருக்கு. இது வதங்கினா அரைச்சா அவ்வளோதான் ரெடி. மாவு போட்டுக்கலாம் சப்பாத்திக்கு. போதுமா? உனக்கும் சேர்த்து போட்டுறேன். எனக்கு தெரியாது போதுமா சப்பாத்திக்கா? இது வதங்கிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். மாவு பிடிக்கல பாருங்க. இது வரேன். இதில் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி வந்து வச்சிடுறேன், வைக்கிறேன். லைட். இது வந்து பன்னீருக்கும் சப்பாத்திக்கும் தண்ணி. ஹாட் வாட்டரில் பன்னீர் போட போகிறேன். அப்போ வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இது ஆறட்டும். அதுக்கு உடம்பு ஊற்றிட்டு வந்துடலாம். அதுக்கு உடம்பு ஊற்றிட்டு வந்துட்டு அதுக்குள்ளே நான் இதை அரைச்சி வச்சுப்பேன். தாளிக்கிறதுக்குள்ளே வந்துடும்ல, அதுக்குள்ளே மாவு பிசைஞ்சு சப்பாத்தி போடும்போதே போட்டிருப்பேன். ஓகே, இதுலேயும் அதே கடாயில் பட்டர் போட்டுக்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். போதும். பிரிஞ்சியில் கசக்கி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே இஞ்சி பூண்டு மிளகுலாம் இருக்குது, அதுலேயே காரம் இருக்குது, அதனால் பார்த்து போட்டுக்கணும் மிளகாத்தூள். அவ்வளோதான். இப்போ மிக்சியை கழுவி ஊற்றிக்கலாம். அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இருக்கு பன்னீர் பட்டர் மசாலா சப்பாத்தி சாப்பிட்டு வரணும், சரியா? அதனால தான் இப்போ ஜாம் போட்டு கொடுத்துருக்கேன். ஓகே, சரியா?
அம்மா.
ம் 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 நோ, ரெண்டு வேளையும் இதே கிடையாது. நீ கேட்டால் இது ஒரு வேளை கொடுத்தாச்சு. இப்போ அம்மா சொல்கிறது நீ சாப்பிடணும். ஓகே? இதுக்கு சப்பாத்தி பன்னீர் பட்டர் மசாலா, சரியா? ஸ்நாக்ஸுக்கு பப்பாயா கிவி ஹனி போட்டு தரேன். நோ நோ நோ, அப்போ இது கிடையாது. இதுக்கப்புறம் இது கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. பப்பாயா கிவி, ஓகே? வந்து இப்போ பன்னீர் போட்டுக்கலாம். ஹாட் வாட்டரில் போட்டு வச்சது இதில் சேர்த்துக்கலாம். ஆயில் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. கம்மியாக இருக்கிறதால தெரியல. ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும். கீழே வேணுமா? என்னது இது? என்னது இது? இது ஃபீல் பண்ணுறது வேலை கேட்கல.
அந்த ஒன்று பார்த்தல 89, அது கரெக்டாக இருக்கும். நீ தான் வச்சுட்டு வந்துட்டியா?
இது இந்த இடம் இருக்குல்ல, இது போயிட்டு இதுவாகுது.
நீ தான் வச்சுட்டு வந்துட்டியா?
அவங்ககிட்ட இருக்கேன்ட்டு வந்தேன்.
காசு மிச்சம் பண்ணணுன்றதுக்காக எடுக்கல.
அப்போனா எதுவுமே எடுத்துருக்கூடாது.
அதெல்லாம் தேவை இருந்துச்சு, அதனால எடுத்தேன்.
ம்.
பீலர் என்கிட்ட இருக்கே அப்படின்றதுக்காக எடுக்கல. என்ன நீ போய் விட்டியா, அவளே போனாளா?
அவளே தான் போனான். ஆனால் நீ கேட்கல ஏன் லேட்டுலாம்.
பப்பாயா வேணுமா? ஆமாம் பாப்பா. பசங்க வந்து இந்த வயசில் என்னென்ன பழம் கேட்குறாங்களோ கொடுத்துருங்க. பிரணீதா இப்போ எந்த ஃப்ரூட்ஸுமே சாப்பிட்றது இல்லை. இந்த ஃபோர்க்குடா ஃபோர்க்கு. அவள் எல்லா ஃப்ரூட்ஸும் சாப்பிட்டுட்டு இருந்தா இப்போ வந்து எந்த ஃப்ரூட்ஸுமே சாப்பிட மாட்றா, ஆப்பிள் தவிர. கீழே உட்காந்துக்கோமா, உட்காந்துட்டு சாப்பிடு. பப்பாயா வந்து இந்த மாதிரி கட் பண்ணது வாங்கினா தான் நல்லா இருக்கே. வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து எத்தனை தூக்கி போட்டு போகிறோம் நம்ம. இதில் பாருங்க எவ்வளோ சீடு இருக்குது.
நிறைய
நான் கட் பண்ணிட்டு வரேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து பப்பாயாவும் கிவியும் தான். போதுமா? ஒரு பீஸ் போதுமா?
போடு. ஃப்ரூட்ஸை தானே சாப்பிட்டானா அட்வான்டேஜ் தான்.
பப்பாயா போடு. இங்கே கிவி இருக்குது, எடுக்கிறியா? கட் பண்ணி
ம்.
புளிக்குது,
ம். ஆமாம்.
அதனால சாப்பிட மாட்றா. ஜானு சாப்பிட்றா இதை. எனக்குமே ஒரு மாதிரி இது பிடிச்ச மாதிரி பிடிக்காத மாதிரி தான் இருக்கு.
இது ட்ரை பண்ணிலாம் விற்கிறாங்க தெரியுமா? ட்ரை பண்ணி அப்படியே சாப்பிட்ற மாதிரி.
அப்படியா? பாதி போடவா?
ம்.
பழகிறதுக்காக தான். எந்த பழமும் எல்லா பழத்தையும் சாப்பிட்டுட்டு இருந்தா பழத்தை சாப்பிட விட்டுட்டு வாழைப்பழம் வேணாம், வந்தா கொடுத்துரு.
ஏய், வாழைப்பழம் வேறு இருக்குது, ஒன்று போட்டுருக்கியா? ஜானு கொடுக்குறோம்.
ஹனி போடவா?
ம்.
மூடிடலாம். ஸ்நாக்ஸுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் கட் பண்ணியாச்சு. பேலன்ஸ் இருந்த பன்னீர் வந்து தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 2 நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி மாற்றுறேன்னு சொன்னாங்க.
பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. பன்னீர் பட்டர் மசாலா ஃப்ரெஷ் க்ரீம் போட்டுக்கலாம். இது ஃபஸ்ட்டு எடுக்கும்போது இப்படி வருதா?
ம்.
அப்புறம் அப்புறம் தண்ணி அப்புறம் கட்டி கட்டியாக வந்து ஊற்றுது. ஏன் அப்படி?
எனக்கு தெரியலையே. வேறு மில்கி மிஸ்ட்லேயும் அதுதான் வருதா?
எல்லாத்துலேயுமே அப்படி தான். ஃபஸ்ட்டு வந்து நல்லா வருது.
தெரில.
பட்டர் கொஞ்சம் போடணும். இது ஏன் இந்த கலரில் இருக்குன்னா மஞ்சத்தூள் போடல, வெறும் மிளகாத்தூள் போடல, வீட்டு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அதான் இப்படி இருக்குது. மஞ்சத்தூள் போட மறந்துட்டேன். கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாம். பட்டர் கொஞ்சமாக போட்டுக்கலாம். பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். சப்பாத்தி போட்டுக்கலாம். சப்பாத்தியில் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு கேரட்டு, இது சீஸ் வந்து துருவி வச்சுருக்கேன். இதில் வந்து பெப்பர் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கலாம், நிறைய எடுத்துட்டேன். கரம் மசாலா கொஞ்சமாக. பேலன்ஸ் இருக்குது கேரட்டையும் துருவி வைக்கணும். சாப்பாடு வந்துட்டுருக்கு அந்த சைடு. மதியானத்துக்கு புதினா செஞ்சிடறேன். ஓகே, புதினா குடமிளகா ரொம்ப நாளாக இருக்குது ஃப்ரிட்ஜில், அதை எடுத்து செஞ்சிடறேன்.
ம்.
கூட்டு பருப்பு போட்டு கூட்டு பண்ணேன். அப்பளம் வேணுமா?
ம்.
அதெல்லாம் வேணாம்னு சொல்ல மாட்டேங்க. இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோமா? ம் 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 கையை. சரி, அம்மா செஞ்சு தரேன். ஓகே, ஆ போய் உட்காரு போ. அம்மா செஞ்சு எடுத்துட்டு வரேன். எங்கே போ, உட்காரு, எடுத்துட்டு வரேன். கண்ணில் மாவு படும், தூரமா போ. பட்டு தூரமா போ ப்ளீஸ் பேபி. காரம் குடிக்கலாமா? ஐயோ அம்மா போமா.
ஆமாம்.
ஸ்டஃபிங்ஸ் வெளில வந்து. நிறைய வருது வெளியில்.
எனக்கு தெரியல, கொஞ்சமாக போட்டுருங்க.
கொஞ்சமாக தான் வச்சேன். இருமா, பொறுமையா இரு. ஆ, தள்ளி வா. ம், நான் எடுக்கக்கூடாதுடா. அம்மா செஞ்சு தரேன் போமா. ஃபஸ்ட் அட்டம் இப்படி தான் வரும். நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம். ஆ, சொல்லுடா. ஆ.
ம். இது ஓவல் ஷேப்பா?
ம், இதில் ஸ்டஃப் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பண்ணது வந்து சரியாகவே வரல.
நம்ம என்னது இது? பேட்ச் பண்ண சப்பாத்தி.
ஒட்டு போட்ட சப்பாத்தி.
Patching work.
ட்ரெஸ்ஸில் போச்சுன்னா பண்ணிக்கிறீங்களா, அதே மாதிரி தான் சப்பாத்திக்கும். நல்லா காஞ்சிச்சு. பிச்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டு பேட்சப்பெல்லாம் பண்ணி ஃபஸ்ட் டைம் பரோட்டா பண்ணுறேன். இது வரைக்கும் பண்ணதே இல்லை.
இதுதான் பரோட்டாவா?
நம்ம வச்சுக்க வேண்டியதான் பேர். பட்டர் போட்டுக்கலாம். இது வேறு ஸ்லோவாக வேகணும் வேறு. இதுக்காக தான் இதை நான் பண்ணுறதே இல்லை. இது வேறு உருட்டுறது அரை மணி நேரம், சுடுறது ஒரு அரை மணி நேரம். சப்பாத்தின்னா அப்படி இல்லைல்ல, அதான் பெஸ்ட்டு. இது சாப்பிடுவாளான்னு வேறு டவுட் இருக்குது எனக்கு. சாப்பிடுவாளா?
தெரியல. சப்பாத்தி நினச்சி சாப்பிட்டா உண்டு.
வேகட்டும். அம்மா கொடுக்குற கொடு. ம், குடி. நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். பட்டர் பத்தல. போட்டு. ஆ, போதுமா தண்ணி? என்ன பண்ணிட்டு போகிறாருங்க. நெய் போட்டுக்கலாம்.
ஒட்டு போட்ட சப்பாத்தி, ஸ்பெஷல் சப்பாத்தி.
பேட்ச் பரோட்டான்னு வச்சுக்கோ.
பரோட்டா வேகட்டும். நெய்யும் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன் நமக்கு.
நமக்கு மட்டும் பட்ஜெட்டா?
ம்.
நம்ம பொண்ணுக்கு ப்ரீமியம்.
ஆமாம், பெரிய ப்ரீமியம். அதனால் வீட்டில் செஞ்ச நெய்யா? அது என்ன நெய்யோ, நல்ல நெய் தானே அமுல்
ஆமாம், இந்தியாஸ் டாப் பிராண்ட்.
பிராண்ட். எப்படி இருக்கு? கேச்சப்பெல்லாம் ஒட்டிக்கிச்சு.
அப்போ மிஷன் சக்ஸஸ்.
வேகணும், அப்போ தான் சக்ஸஸ். ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன், வேகணும். இது ஒன்று உருட்டிக்கலாம். எனக்கு ஏன் வரமாட்டேங்குது? ஃபில்லிங் கொஞ்சமாக வச்சு பார்ப்போம். தெரியுதா? ஓரளவுக்கு மேலே உருட்டக்கூடாது, அதுதான் பிரச்சனை. இப்போ எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஐயோ,
Patch up patch up.
வச்ச
அவங்க ஸ்நாக்ஸ் டைமுக்கு நம்ம போகணும்.
முடிஞ்சிடும். முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். பேக் பண்ணணும். சக்ஸஸ், சரியாக வந்துச்சு, அவ்வளோதான். வந்துருச்சு. இது வேற நடுவில் எடுத்தாச்சு. இது பாருங்க, இது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துச்சு எனக்கு. ஸ்டஃபிங்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுருக்கேன். இதை எடுத்துட்டு இதை வச்சுட்டுமா?
ம். பேட்சப் பண்ணதெல்லாம் பசங்களுக்கு பிடிக்காது.
ஆஹா, வேகட்டும். இதுதான் அளவு கரெக்டாக இருக்கும். தெரியுதா?
ம்.
வேகட்டும். இதை நான் முட்டிக்கிறேன். டிஃபன் பாக்ஸ் வந்து பேக் பண்ணியாச்சு. பரோட்டா ரெண்டு வச்சு பன்னீர் பட்டர் மசாலா வச்சுக்கலாமா? பன்னீர் மட்டும் வைக்கவா? லைட்டாக கிரேவி.
ஆமாம்.
சுடுதண்ணியில் போட்டு செஞ்சீங்கன்னா பன்னீர் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், கிட்ட கட்ட பன்னீர் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க.
பேக் பண்ணிடலாம். தண்ணி பாட்டில் என்னைக்கு வரும்?
August 4.
Super. Lunch box pack பண்ணியாச்சு. பன்னீர் பட்டர் மசாலா, கேரட் ஸ்டஃப் பண்ண பரோட்டா வந்துட்டுருக்கு. இது வந்துட்டுருக்கு. இதில் வந்து வேறு ஒரு ரெசிபி ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். அது நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன், உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ இதோட முடியுது. சாப்பாடு வெந்துட்டுருக்கு. புதினா துவையல் அரைக்கணும். அவ்வளோதான் இன்றைக்கி லஞ்சு. அப்பளம் பொரிச்சிடவா? அவ்வளோதான் லஞ்சு. டின்னருக்கும் வந்து சப்பாத்தி தான் எங்களுக்கு டிஃபனுக்கு. இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.